ஹலோ, நீங்க இந்த ஏரியாவை எதுவும் குத்தகைக்கு எடுத்திருக்கீங்களா? ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் அடிக்கடி உங்களையே பாக்குறேனே.
அப்படி பார்த்தா நான் கூட தான் உங்களை அடிக்கடி பார்க்கறேன். அதுக்காக நீங்க என்ன இந்த ஏரியாவை குத்தகைக்கு எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தமாயிருமா என்ன? எப்ப பார்த்தாலும் சும்மா கலாய்க்காதீங்க.
யாரு? நான் உங்களை கலாய்க்கிறேன். எங்க உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ரோட்ல எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட நான் வந்து பேசினா நீங்க தான் என்ன நோஸ் கட் பண்ணிட்டு போறீங்க. இப்ப அப்படியே உல்டாவா பழைய தூக்கி ஏன் மேல போடுறீங்க?
இப்ப உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இப்ப சொல்லுங்க. இனிமே இந்த ரோடு பக்கமே நான் காலே எடுத்து வைக்க மாட்டேன். போதுமா? என்னை ஆளை விடுங்க.
எங்க சும்மா ஜஸ்ட் ஒரு விளையாட்டுக்கு தான் கேட்டேன், உடனே அதுக்கு போய் சீரியஸ் ஆயிடுறீங்க.
ஏங்க, நான் அப்படி என்னங்க உங்களுக்கு பாவம் பண்ணேன்?
சரி ஓகே, ஃப்ரீயா விடுங்க பாஸ். இனிமே நான் உங்களை கலாய்க்க மாட்டேன். அப்புறம் உங்ககிட்ட நான் ஒன்னு கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். என்னாச்சு உங்க கேஸ்?
எந்த கேஸ்?
அதாங்க அன்னைக்கு உங்க டைவர்ஸ் கேஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்களே.
எனக்கா? உங்க டைவர்ஸ் கேஸ பத்தி தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
என்னது எனக்கா?
என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கு? ஏதாவது நட்டுக்கிட்டு கலண்டுருச்சா? ஏங்க, நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்னு இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்க?
என்னங்க பின்ன என்ன சார், கல்யாணமே ஆகாத ஒரு பொண்ணு கிட்ட டைவர்ஸ்னு சொன்னீங்கன்னா சிரிப்பு வராம அப்புறம் வேற என்ன வரும்? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
ஓ, அப்போ அன்னைக்கு அந்த லாயர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருந்தீங்களே, அது?
அட நீங்க வேற, நான் ஃபைனல் இயர் லா ஸ்டூடெண்ட். பிராக்டிஸ்க்காக என்னோட சீனியர் லாயர் கிட்ட ஜூனியரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு என்னோட நின்னு பேசிக்கிட்டு இருந்தது என்னோட சீனியருங்க.
ஓ சாரிங்க, அன்னைக்கு டைவர்ஸை பத்தி பேச ஆரம்பிச்சதும் நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல.
கோவம் வர மாதிரி காமெடி பண்ணீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல நீங்க என்ன கொலையா பண்ணிட்டீங்கன்னு, அது உண்மையாவே நடந்துரும்னு நினைக்கிறேன். பாத்துக்கோங்க.
சரி சரி விடுங்க, நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க. வாங்களேன், பக்கத்துல போய் ஒரு ஜூஸ் குடிக்கலாம், அப்பதான் நீங்க கொஞ்சம் கூல் ஆவீங்க. ஏங்க வாங்க வாங்க போலாம்.
போலாம்.